ARASIYAL KALAM TV உங்களை அன்போடு வரவேற்கிறது. நிறைய பேர் சொல்லிட்டாங்க, 1200 வீடியோ தாண்டி போயிட்டு இருக்க ரியாஸ் 100 பேரை தாண்ட மாட்டாங்க, 200 பேரை தாண்ட மாட்டாங்க பார்வையாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு உறவுகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 100 பேர் 200 பேராவது தொடர்ந்து பார்க்குறாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளோட கருத்தை பகிர வைக்கிறோம். என்னன்னா, இல்லை ரியாஸ்னு ஏதாவது ப்ராங்க் வீடியோ போடுங்க, இல்லை வேறு ஏதாவது வீடியோ நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போடலை. கருத்து பரிமாற்றங்களை, மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சமூகத்தில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக போடுறோம். இது யூடியூப் மூலமாக வருமானம் வரணுன்றதுக்காகலாம் இல்லை. எந்த வருமானத்தை எதிர்நோக்கியும் நமது பயணம் இல்லை என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த காணொலி ஆரம்பிக்கிறேன். இப்போது தூத்துக்குடி திருநெல்வேலியில் பயங்கரமான மழை வெள்ளம் போயிட்டுருக்கு, பயங்கரமான மழை போயிட்டுருக்கு. இப்போது சென்னையை தானே சொன்னீங்க, ஏரியில் வீடை கட்டி வச்சுருக்காங்க அதனால் பிரச்சனைன்னு சொன்னீங்க. இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் என்ன பிரச்சனைன்னு கேட்க வர்றாங்க மக்கள். கேட்கும் பொழுது நம்மளுடைய கருத்து என்னென்னா, சென்னையில் பெய்த மழையின் அளவை விட 3 மடங்கு அதிகமாக தூத்துக்குடி திருநெல்வேலிலாம் பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையின் காரணமாகத்தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட அங்கே ஓப்பனாக சொல்ல போனோன்னா பயங்கர பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்காங்க. கிட்டத்தட்ட 66 காற்று மழை தான் வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மழை பெஞ்சது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 70 வயசு 80 வயசு தாத்தாலாம் கூறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ அரசாங்கமே ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்த பகுதிகளுக்கு வர வேணாம், ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுங்க, ஆற்று பகுதியில் இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றுங்க, இருக்கக்கூடிய ஆபத்து சாதாரணமானதாக இல்லை, பெரிய அளவில் ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்ணுக்கு எதிராக பார்க்குறோம், ஐயோ எங்கள் வீடு போகுது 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 போகுதுன்னு சொல்லிட்டு அந்த வீடு அப்படியே கீழே இடிஞ்சு விழுது. அதை பார்க்கும்போது அந்த வீடு அவங்க அழுகுறாங்க. அந்த அழுகை குரல் வந்து நமக்கு வலி வேதனையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு குடும்பமே கதறிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போது திருநெல்வேலி சிட்டியில் மட்டும் 700 ப்ரெக்னன்சி பெண்கள் இருக்காங்க. அவர்கள் பாதுகாக்கப்படணும், அவர்களுக்கு மருத்துவ வசதிகள் கிடைக்கப்பெறணும். ஏன்னா டெலிவரி டைம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் 30 பேராவது டெலிவரி ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பெரிய சிட்டி. அந்த ஒரு பகுதியில் மட்டும் நான் சொல்கிறேன், திருநெல்வேலியில் மட்டும் சொல்கிறேன். கிட்டத்தட்ட திருநெல்வேலியில் டவுன்ஷிப்பில் ஒரு கடை, பாதி கடைகள் வந்து முக்கால்வாசிக்கு மேலே மூழ்கப்பட்டது. எத்தனை கடையில் இன்னைக்கு வரைக்கும் ஃபைனான்ஸ் நோட்டுகள் மட்டுமே அதிகமாக இருக்குன்றது தெரியல. அவ்வளோ பாதிப்புகள் இருக்கக்கூடிய கடைகளில் இப்போது மேலும் இந்த இயற்கை பேரழிவு வந்து மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்குன்னும் பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த மாதிரி அவர்கள் மறுபடியும் வருவாங்க, எத்தனை பேர் கூலி வேலைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் வரும். கஷ்டப்பட்டு கடை வச்சுருப்பான், வேலை செஞ்சுட்டு ஒரு கடை வச்சு ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது, வாங்கின கடன் அடைக்க முடியாத சூழல் இருக்கும். அந்த தண்ணி உள்ளே போயிட்டு பொருட்கள் எல்லாமே நாசமாயிட்டு இருக்கும்.
இப்போ ஏற்பட்ட ஒரு பயங்கர பாதிப்பில் திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதியை சார்ந்த மக்கள்லாம் இருக்காங்க. ஒரு காணொலியில் பார்க்குறேன், ட்ரெயின் போகக்கூடிய அந்த தண்டவாளத்துக்கு கீழே மண்ணரிப்பு ஏற்பட்டு கீழே சுத்தமாக போலாக இருக்குது, மேலே தண்டவாளம் மட்டும் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. மேலே ட்ரெயின் போகக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. போனால் பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். நான் தெலுங்கானா போயிட்டு அந்த வின்னிங் செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டு திரும்ப வரும் பொழுது சென்னைக்கு ட்ரெயின் வராதுன்னு சொல்லிட்டு திருப்பதி வழியாக வந்து ஒரு ரூட்டில் வந்தாங்க. அந்த திருப்பதி திருத்தணிலாம் போய் ஒரு ட்ரெயின் வந்தது. அப்போ நினச்சேன் சென்னைக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கே, நம்ம வீட்டுக்கு போய் சேருவோமான்னு சொல்லிட்டு. ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம் வைங்க. இப்போது திருநெல்வேலிக்கு போகக்கூடிய மக்கள் அங்கே ஒரு ட்ரெயினே நின்றுட்டுருக்கு. திருநெல்வேலியும் சென்னையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. அந்த ட்ரெயினுக்கான அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் அங்கே போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமும் வர முடியாது. என்ன ஒரு சூழல். அவங்களுக்கு ஹெலிகாப்டர் மூலமாக ரெஸ்கியூ டீம் வந்து உணவுப் பொட்டலங்கள் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த இவ்வளோ பெரிய பாதிப்பு இன்று தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், தமிழகத்தில் ஏற்பட்ட பாதிப்பே இந்த மாதிரியான சூழல்கள் இருக்குன்றதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. பல இடங்களில் குளங்கள் உடைந்து ரோடுகளை அரிச்சிட்டு போயிட்டு பயங்கரமான ஒரு ஆபத்தான நிலையில் மக்கள் இருக்காங்க. திருச்செந்தூர் கோயில் உள்ளெல்லாம் தண்ணி போயிட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலில் இருக்காங்க. திருச்செந்தூர், காயல்பட்டினத்தில் தான் அதிகமான மழை, 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. சென்னையில் வந்து 32 சென்டிமீட்டருக்கு தாங்கலை, 3 மடங்கு அங்கே பெஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இருக்குது. தூத்துக்குடியில் ஒரு 500 பைக்கு பார்க்கிங்கில் விட்டிருந்த பைக்கு டோட்டலாக மூழ்கிடுச்சு. அந்த பைக்கெலாம் தேருமா தேராதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது இதெல்லாம் எதற்காக நடக்குது ஒன்றுமே புரியலல்ல. குளோபல் வார்மிங்க. இயற்கை என்ன செய்ய நினைக்கிறதோ அது செய்து கொண்டு தான் இருக்கும். அதை யாராலுமே தடுக்க முடியாது. இது குளோபல் வார்மிங் தான் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட இயற்கையுடன் போட்டி போடுவதற்கு யாராலும் இயலாது, எந்த அரசாங்கத்தாலும் இயலாது, யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ டிசம்பர் வந்ததுன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணுன்ற ஒரு காலம் போய் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கக்கூடிய மக்களும் கடலோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்களும் ஒரு இடத்துல சுண்ணாம்பு கீழே சுண்ணாம்பு கல் இருந்திருக்கு, தண்ணி போக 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 அனைத்து தண்ணியும் அது வழிச்சிக்கிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று முதல் அந்த தண்ணீர் வந்து உறிஞ்சப்படுவது நிறுத்தப்பட்டது. ஏன்னு சொன்னால் குப்பைகள் போய் அடைத்து விட்டது. அப்போது தனி மனித ஒழுக்கமும் இருக்குங்க. நம்மளால், என்னால், நான் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கேன், இன்னைக்கு இல்லை, நான் என்னைக்கோ முடிவு பண்ண ஒரு விஷயம், மேக்சிமம் வாட்டர் பாட்டில் பயன்படுத்த மாட்டேன், அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த கேரி பேக் வாங்க மாட்டேன், இந்த மாதிரியான உறுதிமொழிகளை தனக்குள்ளே எடுத்துக்கிட்டோன்னா தான் இப்போது தூத்துக்குடி திருநெல்வேலி பாதிக்கப்பட்டிருக்கு. நாளை காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டமும் பாதிக்கப்படலாம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளும் பாதிக்கப்படலாம். இதற்கு தனி மனிதன் தன்னுடைய விஷயத்தில் சரியாக நடந்து கொண்டால் ஊரை திருத்துவதற்கு இயலாது. இப்போ கூட ஒரு சிலர் சொல்லலாம், வந்துட்டான் இவன் பெருசாக பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு.
நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, யார் வேணால் எப்படி வேணால் இருங்க, நான் என்னோடய விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கேன். நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் முடிந்த அளவிற்கு யாராவது குறை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு வந்துடாதீங்க. முடிஞ்ச அளவிற்கு என்னால் முடிந்தது. ஒரு கடைக்கு போகிறோன்னா டீ வாங்கும் பொழுது அந்த கேரி பேக்கில் வாங்க மாட்டேன், அந்த பார்சல் வாங்க மாட்டேன், வேணும்னா தூக்கு எடுத்துகிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வாங்க. டிஃபன் வாங்க போகும்பொழுது எல்லாமே கேரி பேக்கில் கட்டி கொடுங்கன்னு நம்ம வேறு மாதிரியான முயற்சி செய்வோம். அதே மாதிரி உணவு அருந்துவதற்காக நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம்னா அங்கே அந்த பேப்பரில் கொடுக்க வேணாம், வாழை இலையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்போம். இது மாதிரி நம்மளுடைய முயற்சிகளை நம்மிலிருந்து ஆரம்பிப்போம். மாற்றம் சமுதாயத்தில் வரும் என்று காத்து கொண்டிருப்பதை விட நம்மிலிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். அருமை உறவுகளை மற்றொரு நாள் சந்திப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.